வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு அதிகாரத்தையும் இன்னைக்கு இருக்கிற ஒரு டெக்னாலஜி யோசனையும் எப்படி இணைச்சு பார்க்கலான்னு பேச போறோம்.
சுவாரஸ்யமா இருக்குமே.
ஆமா, அதாவது ரொம்ப பழமையான அலரறிவுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துக்கும் இப்போதைய பெற்றோர் பிள்ளை உறவு சிக்கல்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்க முடியுமா? வாங்க கொஞ்சம் ஆழமா இத பார்க்கலாம்.
சரி.
முதல்ல இந்த அலரறிவுறுத்தல், இது திருக்குறளோட 115வது அதிகாரம்.
ஆமா.
இது பொதுவா காதல் சம்பந்தமா பேசப்பட்டாலும் அதோட அடிநாதம் என்னன்னா, ஊரார் பேச்சு, வதந்தி, அதாவது அலர்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி உறவுகளை பாதிக்குங்கிறது தான்.
சரிதான். வள்ளுவர் அதுல இந்த அலர் சில சமயம் நல்லது கூட செய்யுமா?
அப்படியா? எப்படி?
அதாவது அந்த பயமே காதலர்களை சீக்கிரம் இணைய வைக்கும் அந்த மாதிரி. ஆனா பெரும்பாலும் அது ஒரு பதற்றத்தை, ஒரு சந்தேகத்தை, ஏன் பிரிவைய கூட உண்டாக்கும்னு சொல்றார்.
ஓ, அப்போ அது வெறும் புறங்கூறுதல் மட்டும் இல்ல, சரியா தெரியாத விஷயங்களால வர்ற குழப்பம்னு எடுத்துக்கலாமா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அந்த உறுதிப்படுத்தப்படாத தகவல்களால் வரும் குழப்பம், அதுதான் இங்க முக்கியம். இது வெறும் அந்த கால காதல் கதைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம குடும்பங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகளுக்கு இது ஒரு காரணம்.
ஆமா, புரியுது.
சரியான பேச்சுவார்த்தை இல்லாம, இல்ல ஒருத்தர் சொல்றத இன்னொருத்தர் தப்பா புரிஞ்சுக்கிறது, இதுவும் ஒரு வகையான அலர் தானே.
உண்மைதான். ஆமா.
இந்த இடத்துல தான் நீங்க சொன்ன அந்த நவீன சிந்தனை வருது. அதாவது பெற்றோர்கள் அவங்க பிள்ளைங்களோட நல்லா பேசுறதுக்கு, அதுக்கு உதவுற மாதிரி Communication Coach chatbot பயன்படுத்தலாமங்கிறது.
ஒரு நிமிஷம், சாட் பாட்டா கம்யூனிகேஷனுக்கா? அது எப்படி இந்த அலர் திருக்குறள் விஷயத்தோட சேரும்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நல்ல கேள்விதான். இது நேரடியா அந்த பழைய காலத்து அலரை தடுக்கும்னு சொல்ல வரல.
சரி.
ஆனா அலர் எதனால உருமாகுதுன்னு பார்த்தோம். தப்பான புரிதல், சரியா பேசிக்காதது, ஊகங்கள், இதுதானே?
ஆமா.
இதே பிரச்சனை தானே நிறைய குடும்பங்கள்ல பெத்தவங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் நடுவுல இருக்கு.
இருக்கு, நிச்சயமா இருக்கு.
இந்த Communication Coach bot என்ன செய்யும்னா, அது ஒரு பயிற்சி கருவி மாதிரி.
ஓ, பயிற்சி கருவியா?
ஆமா. உதாரணத்துக்கு ஒரு கஷ்டமான விஷயத்த பிள்ளைகிட்ட எப்படி ஆரம்பிக்கிறது, பதட்டப்படாம அவங்க சொல்றத முழுசா கேட்டு, நீ சொல்றத நான் இப்படி புரிஞ்சுக்கிட்டேன், இது சரியா அப்படின்னு கேட்டு உறுதிப்படுத்திக்கிறது.
சரி.
இல்ல சில கற்பனையான சூழ்நிலைகளை கொடுத்து அதுல எப்படி பேசலாம்னு ரோல் ப்ளே பண்ணி பார்க்கறது, இதுக்கெல்லாம் உதவலாம்.
ஓ, அப்படியா?
சோ இது நேரடியா அலற தடுக்கலைன்னாலும் அந்த அலருக்கு மூல காரணமான தகவல் இடைவெளி இருக்குல்ல, அதை குறைக்கல இது உதவும்.
நீங்க சொல்றத பார்த்தா புரியுது. அந்த காலத்துல வாய் வழியா பரவின வதந்தி, அது ஒரு பிரச்சனை. இந்த காலத்துல சரியா பேசிக்காததால வர்ற ஒரு மௌனம் அல்லது தப்பான புரிதல், அது குடும்பத்துக்குள்ள சிக்கல் உண்டாக்குது.
ஆமா.
அதை சரி செய்ய டெக்னாலஜி ஒரு கருவியா இருக்கலாம்னு சொல்றீங்க.
இது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான இணைப்பு தான்.
ஆமாங்க.
இது உங்களுக்கு எப்படி தோணுது? உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு கருவி பயனுள்ளதா இருக்குமா? இல்ல இது மனித உணர்வுகளோட ஆழத்தை புரிஞ்சுக்காம ரொம்ப மேலோட்டமான ஒரு தீர்வா இருக்குமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. கண்டிப்பா ஒரு சாட்பாட் வந்து மனுஷனோட உணர்வுகளை முழுசா புரிஞ்சிக்க முடியாது.
ஆமா, அது முடியாது.
அது அதோட நோக்கமும் இல்ல.
ஆனா
அது வந்து திறமையா பேசுறதுக்கான வழிமுறைகள், டெக்னிக்ஸ் இருக்குல்ல, அது கத்துக் கொடுக்க முடியும்.
ஓ, டெக்னிக்ஸ் கத்து கொடுக்குமா?
ஆமா, பல சமயம் நமக்கு என்ன பேசணும்னு தெரியும், ஆனா அது எப்படி சொல்றதுன்னு தான் தெரியாது. அந்த எப்படிங்கிற இடத்துல இது உதவலாம்.
சரி சரி.
அலரறிவுறுத்த அதிகாரத்திலேயே வள்ளுவர் அந்த ஊர் பேச்சால வர்ற பாதிப்பு பத்தி சொல்லும்போதே மறைமுகமா என்ன சொல்றார்? தெளிவான நேரடியான உரையாடல் எவ்வளவு முக்கியம்னு சொல்றார் இல்லையா?
ஆமா, உணர்த்துறாரு.
அந்த பாடத்தை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற கருவிகளை வச்சு அதை நடைமுறைப்படுத்த பார்க்கறதுல தப்பு இல்லையே.
உண்மைதான், நீங்க சொல்றது சரிதான். அப்போ அலரறிவுறுத்தல்ங்கிறது வெறும் வதந்திய பத்தின எச்சரிக்கை மட்டும் இல்ல.
இல்ல,
அது வந்து தெளிவான, நேர்மையான, திறந்த உரையாடலோட அவசியத்தை சொல்ற ஒரு காலத்துக்கும் நிக்கிற பாடம்.
அதேதான்.
அந்த பாடத்தை டெக்னாலஜி உதவியோட இன்னைக்கு பயன்படுத்த முடியுமானுங்கிறது தான் நம்ம இப்ப பாக்குற ஒரு கோணம். உங்க அன்றாட வாழ்க்கையில, குடும்பத்திலயோ இல்ல வேலை செய்யற இடத்துலயோ இந்த மாதிரி சரியா புரியாத பேச்சால வர்ற குழப்பங்களை நீங்க உணர்ந்திருக்கீங்களா? அப்படி ஒரு வேலை இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு பயிற்சி உதவுமான்னு நீங்களே யோசிச்சு பார்க்கலாம்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த காலத்துல அலர் வந்து வாய் வழியா பரவுச்சு.
ஆமா.
இந்த காலத்துல ஒரு சின்ன மெசேஜ் தப்பா போனா கூட, ஒரு போஸ்ட் போட்டா கூட பெரிய குழப்பமாயிடும்.
ஆமா, உண்மைதான்.
அதனால தகவலை எப்படி கையாள்றது, எப்படி தெளிவா பேசுகிறதுங்கிற திறமை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம். ஆமா.
அலர் அறிவுறுத்தல் சொல்ற பாடங்கள், அதாவது கேட்கறத அப்படியே நம்பாம யோசிக்கிறது, பேசுறதுக்கு முன்னாடி அதோட விளைவு என்னாகும்னு யோசிக்கிறது, இது எல்லாமே இந்த டிஜிட்டல் உலகத்துக்கு ரொம்ப பொருந்தும்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. ஆக இன்னைக்கு நாம திருக்குறளோட அலரறிவுறுத்தல் அதிகாரத்தோட மைய கருத்தையும் அப்புறம் பெற்றோர்களுக்கான கம்யூனிகேஷன் பயிற்சிக்கு டெக்னாலஜி எப்படி உதவலாங்கிற ஒரு நவீன யோசனையும் இணைச்சு பார்த்தோம். பழைய காலத்து ஞானம் புதிய கால சிக்கல்களுக்கு எப்படி ஒரு வழிகாட்டியா இருக்கலாங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். இது உங்களுக்கு சில புதிய சிந்தனைகளை தூண்டிருக்கும்னு நம்புறோம்.
நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னா, இது மாதிரி நம்ம முன்னோர்களோட ஞானத்தை, குறிப்பா மனித உறவுகள், உணர்வுகள் பத்தின அவங்களோட ஆழமான புரிதல்களை இன்னைக்கு நாம வாழ்ற இந்த அதிவேக டெக்னாலஜி உலகத்துல இன்னும் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்?
நல்ல கேள்வி.
வெறும் தகவல் பரிமாற்றமா இல்லாம உண்மையான புரிதலுக்கும் ஒரு இணைப்புக்கும் இந்த பழைய பாடங்கள் எப்படி உதவ முடியும், அதை நாம யோசிக்கணும்.